அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரைகள். அது வந்து ரத்த கொதிப்பு, அதாவது பிபின்னு சொல்கிறாங்களா, பிளட் ப்ரெஷரு. அதுக்குள்ளே வந்து நம்ம முத்திரைகள்லாம் பார்க்க போகிறோம். இப்போது பிளட் ப்ரெஷர்னால் என்னன்னு அப்படின்னு வச்சு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போது நம்மளோட ஹார்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதயம் இருக்குது. இதயத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு தசைகள்லாம் இருக்குது. அது வந்து சுருங்கி விரியும். சுருங்கும் போது பார்த்தீங்கன்னா அது பேர் வந்து சிஸ்டோலிக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விரியும் போது பார்த்தீங்கன்னா டயஸ்டோலிக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து நீங்கள் பிபிலாம் செக் பண்ணியிருக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சிஸ்டோலிக் வந்து இவ்வளோ இருக்கணும், டயஸ்டோலிக் வந்து இவ்வளோ இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது என்ன கணக்குன்னா ஒரு நிமிஷத்தில் வந்து எவ்வளோ வந்து இப்படி சுருங்குது விரியுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் வந்து சிஸ்டோலிக் அண்ட் டயஸ்டோலிக். இது ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ கணக்கு இருக்குந்தோ அதுதான் வந்து நம்மளோட பிபி அப்படின்னு சொல்லுவாங்க, பிளட் ப்ரெஷரோட அளவு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நார்மலான அளவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டோலிக் வந்து 120 இருக்கணும், டயஸ்டோலிக் பார்த்தீங்கன்னா 80 இருக்கணும். அதாவது 120/80 அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நார்மல். அதுக்கு மேலே அதிகமாக போயிடுச்சுன்னா ரத்த கொதிப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். அதுக்கப்புறம் அதுக்கு கீழேயும் போகக்கூடாது, 120ஐயும் கீழே போகக்கூடாது, 80க்கும் கீழேயும் போகக்கூடாது. கீழே போயிடுச்சுன்னா ரத்த கொதிப்பு கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ரெண்டுத்துலேயுமே வந்து பிரச்சனைகள் இருக்குது. எல்லாமே இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஹார்மோன்ஸு மற்ற இது எல்லாமே ரெஸ்பிரேட்டரி ரேட் எல்லாம் எப்படியும் வந்து நம்ம சமநிலையில் இருக்கணுமோ அதுவும் இதுவும் சமநிலையில் இருக்கணும். பிளட் குளுக்கோஸு இப்போ பிளட் இதுன்னு சொல்கிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து கோவப்படுறது, ரொம்ப வந்து மயக்கம் வர்றது அந்த மாதிரி இருக்கும். லோ பிபி ஆனாலுமே வந்து மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும். டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்ச நேரம் வெயில் நின்றாலுமே வந்து அவங்களுக்கு தலை சுற்றிட்டு அப்படியே அப்படியே விழுந்துருவாங்க. அந்த மாதிரியும் இருக்குது. ஏன்னா ரொம்ப லோவும் போகக்கூடாது. அதே மாதிரி லோ சுகருக்குன்னு சொல்லுவாங்க. பிளட் குளுக்கோஸும் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம ரத்த இதில் வந்து அந்த குளுக்கோஸ் லெவலும் கம்மியாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஆகும். அதுவும் வந்து மேலேயும் போகக்கூடாது. அப்போ டயபெட்டிஸ்ன்னு சொல்லிடுவாங்க. அது மாதிரி வந்து நிறைய கணக்கில் நம்ம உடம்புங்களுக்கு வந்து நிறைய வந்து அளவுகோல் வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பிளட் ப்ரெஷர், அதை நம்ம எந்த அளவு வந்து பார்த்துட்டோம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு இவ்வளோ நேரம் துடிக்கணும், இவ்வளோ நேரம் சுருங்கணும், இவ்வளோ நேரம் விரியணும்னு இருக்குது. இப்போ நம்ம அந்த ஆசனங்கள்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆக்சிஜன் வந்து நிறையவே வந்து கிடைக்கும். இந்த ப்ரீத்திங் பண்ணுறதுனால பிராணாயாமம் பண்ணும்போது வந்து ஆக்சிஜன் லெவல் வந்து நல்லாவே சீராக வந்து நம்ம உடம்பு முழுக்க வந்து போகும். ஒவ்வொரு செல்லுக்கும் நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செல்லாக தான் அணுக்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்து நிறைய லட்சக்கணக்கில் இருக்கும். ஒவ்வொரு செல்லுக்குமே வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். அந்த ஆக்சிஜன் லெவல் உள்ளே போனால் தான் அது வந்து செல்ஸ் ஆக்டிவேட் ஆக அது அதிகமாக இருந்தால் தான், நல்லா இருந்தால் தான் அந்த டிஷ்யூஸ் நல்லாயிருக்கும். டிஷ்யூஸ் நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து நம்மளோட ஆர்கன்ஸ், நம்மளோட உறுப்புகளில் வந்து நல்லாயிருக்கும். உறுப்புகள் நல்லா இருந்தால் நம்ம உடம்பு முழுக்கவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்னதுலேருந்து ஒரு சின்ன செல்லு தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டோம்னா அதுக்கு வந்து பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு பாதிப்பு தெரியும்.
இப்போ ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய லட்சக்கணக்கான நம்ம செல்கள் வந்து உடம்புல இருக்குது. அது நிறைய வந்து அழியவும் செய்யும். அது டெட் செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து கழிவு தான். கழிவு இப்போ எப்படி வந்து கழிவுகள்லாம் வருது நம்ம உடம்புல இருக்க கழிவுகள், அது மாதிரி அதுவும் கழிவு, அதுவும் வந்து வெளியேறிட்டே இருக்கும். அது வெளியே இறக்க இறக்க மறுபடியும் வந்து உருவாகும். அந்த நல்லா வந்து செல்கள்ஸ் உருவாகிறதுக்கும் அந்த செல்ஸு நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுக்கும் நம்மளோட யோகா வந்து கண்டிப்பாக வந்து நல்லாவே வந்து உபயோகமாக இருக்கும். இது இந்த மாதிரி நம்ம ஆக்சிஜன் நமக்கு உள்ளே வர வர பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட மூச்சு சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். கரெக்டாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ரத்தங்கள் எல்லாமே அந்த ரத்த குழாயில் வந்து பிளட் வெசல்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் கரெக்டாக சீராக பாயறதுக்கு வந்து இந்த மாதிரி உபயோகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து நிறைய கரெக்டாக போனால் தான், இப்போ எப்படி வந்து ஒரு டியூப்பில் வந்து தண்ணி போயிட்டும் போது அந்த அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா தண்ணி வராமல் இருக்குது, அது மாதிரி தான் வந்து நம்மளோட ரத்த குழாய்களில் வந்து ரத்தம் சீராக போகணும். சீராக போகலன்னா அந்த அடைப்பு ஏற்படுறதுனால நிறைய பிரச்சனைகள், ஹார்ட் பிரச்சனை வரும், இந்த மாதிரி ரத்த கொதிப்புகள் வரும், அந்த மாதிரி நிறைய வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போது அது சீராக வைக்கிறதுக்காக வந்து நிறைய ஆசனங்களும் இருக்குது, பிராணாயமாக இருக்குது, முத்திரைகளும் இருக்குது. இப்போ வந்து நம்ம அதுக்குரிய வந்து முத்திரைகள்லாம் வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு முத்திரை வந்து பார்த்தோம்னா apana vayu mudra அப்படின்னு சொல்கிறோம். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த ஐம்பெரும் பூதங்கள் நம்ம கையில் இருக்குன்ட்டு. இப்போ வந்து ஆள்காட்டி விரலில் இந்த கட்டை விரலுக்கு கீழே, ஆள்காட்டி விரலில் இந்த கட்டை விரலுக்கு கீழே வந்து இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இந்த மோதிர விரல், நடு விரல், அப்புறம் இந்த கட்டை விரல், இது மூணுத்தையும் சேர்த்து வைக்கிறோம். சுண்டு விரல் மட்டும் நீட்டி வச்சுக்கிறோம். இப்போ இதே மாதிரி வந்து நம்ம இடது கையிலையுமே வந்து பண்ணணும். இப்போ ஒரு கையில் பண்ணால் மட்டும் என்ன, ஏன் எப்பயுமே ரெண்டு கையில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, இந்த ஒரு கையில் மட்டும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 50% பெனிஃபிட் தான் வர மாதிரி இருக்கும். ரெண்டு கையிலுமே பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100% பெனிஃபிட் வரும். அதுக்காக தான் நம்ம ரெண்டு கையிலுமே செய்கிறோம். ஒரு சில முத்திரைகளை வந்து ரெண்டு கைகளும் சேர்த்து கோத்துட்டு பண்ணுற மாதிரியும் இருக்கும். சில முத்திரைகள் வந்து ஆசனம் மாதிரியேவும் வரும். நம்ம நிறைய வந்து நம்ம மற்ற பகுதியில் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போ அதே மாதிரி இப்போ வந்து நம்ம இடது கையில் வச்சிடலாம். இதுக்கு பேர் வந்து apana vayu mudra. இந்த கை வந்து இதில் வச்சிடுறோம், இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இப்படி வச்சுக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரையும் கண்டிப்பாக வந்து ஒரு 5 நிமிடங்களாவது இருக்கணும். 5லேருந்து 10 நிமிடங்கள் இருக்கணும். ஒரு 3 தடவை வந்து செய்யணும். ஓகே, இதுக்கு அப்புறமேட்டு அடுத்தது முத்திரைக்கு வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்த முத்திரையை வந்து ஆகாஷ் முத்ரா. இப்போ எதை மாதிரி சொல்லியிருக்கோம், இது வந்து நம்ம வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதுலேயே அந்த பேர்லேயே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆகாஷ் முத்ரான்னா ஆகாஷ்னா ஆகாயம். அந்த முத்திரை வந்து நம்ம பண்ண போகிறோம். இதே இப்படி சொல்கிறேன்னா இப்போ நிறைய முத்திரைகள் இருக்குது. ஒவ்வொரு விரலை மடக்கிறோம், நமக்கு வந்து அப்புறம் குழம்பிடும். இந்த முத்திரை இதுக்கு வந்து பண்ணுறோம், வேறு முத்திரை எதுக்கு பண்ணுறோம் தெரியாமல் போயிடுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு அது கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். நீங்கள் இந்த விரலில் இருக்கிறது என்னென்ன ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு முத்திரையும் ஞாபகம் வந்துடும். ஆகாஷ், ஆகாயம்ங்கிறதுனால ஆகாஷ் mudra வந்து செய்ய போகிறோம். இப்போ இந்த நடு விரலையும் இந்த கட்டை விரலையும் சேர்த்து வந்து இப்படி வைக்க போகிறோம். மற்ற 3 விரல்கள் வந்து நல்லா நீட்டி இருக்கும். அதே மாதிரி இந்த கையிலையும் வந்து வைக்க போகிறோம். வச்சுட்டு இப்படி வைக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ஆகாஷ் முத்திரையும் 5லேருந்து 10 நிமிடங்கள் கண்டிப்பாக வைக்கணும். 3 வேளை வந்து செய்யணும். இதுக்கப்புறம் அடுத்த முத்திரைகள் வந்து பார்த்துடுறோம். அடுத்த முத்திரை வந்து prana mudra. Prana mudra பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம உடம்புக்கு வந்து நல்லாவே எனர்ஜி கொடுக்குறது. இது வந்து யார் வேணாலும் செய்யலாம். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போ வந்து பிபி இருக்கிறவங்களுக்கு இந்த 3 முத்திரையும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லையா. ஆனால் வந்து இந்த prana mudra பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பேசிக். இப்போ எப்படி வந்து நம்ம ஆசனங்கள்லாம் வந்து ஆசனம் செய்யறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து சூரிய நமஸ்காரம்லாம் செய்வோம், அது ரொம்ப மெயின்னு சொல்கிறோம் இல்லையா. சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு ஆசனம் செய்வோம். அதே மாதிரி வந்து இந்த முத்திரைகளுக்கு எல்லாமே பேசிக் வந்து இந்த prana mudra. பிராணமுத்திரையோடு சேர்ந்துட்டு மற்ற முத்திரைகளும் செஞ்சாலும் ரொம்ப பலன்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அது எப்படி பண்ணுறோன்னா மோதிர விரல், சுண்டு விரல், கெட்ட விரல் மூணுத்தையும் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. இப்படி வைக்கணும். அப்படியே திருப்பிட்டு நம்ம மடியில் வந்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் நான் இதை மாதிரி இருந்தீங்கன்னா இப்படியும் வச்சுக்கலாம். நடக்கிற மாதிரி பண்ணால் இப்படியும் வச்சுக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த prana mudra நம்ம அரை மணி நேரம் கூட நம்ம செய்யலாம். இது வந்து சிறியவர்கள்லேருந்து பெரியவர்களுக்கு எல்லாருமே வந்து செய்யலாம். ஏன்னா இது பேசிக்ங்கிறதுனால சொல்கிறேன். இது எனர்ஜி வந்து நல்ல வைட்டல் எனர்ஜி சொல்லுவாங்க. உடம்பு முழுக்க வந்து நல்லாவே எனர்ஜி போகிறதுக்காக இது பண்ணுவோம். இப்போ சில பேர் வந்து எல்லாமே ரொம்ப சோர்ந்து போய் இருப்போம், ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி டைமில் வந்து நீங்கள் எந்த prana mudra வந்து செஞ்சோம்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுக்கணும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு எனக்கு டயர்ட்னஸ் போகலங்கிற மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. ரொம்ப நேரம் ஒரு 15 மினிட்ஸாவது நீங்கள் வச்சிருந்தா உங்களுக்கு அந்த மாற்றம் வந்து உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போது இந்த ரத்த கொதிப்பில் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த 3 முத்திரைகள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். aakash mudra, apana vayu mudra, prana mudra. இந்த 3 வந்து செஞ்சுக்க ரொம்ப முக்கியமான முத்திரைகள். நிறைய முத்திரைகள் இருக்குது. நான் ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த 3 முத்திரையை மட்டும் நம்ம சொல்லியிருக்கோம். இதில் வந்து ஹை பிபி இருக்குது, லோ பிபி இருக்குது. இப்போது இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க டயட்டை வந்து நிறைய எடுத்துக்கணும். டயட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எப்படி எடுக்கணும்னா இதை வந்து நம்ம உப்பு வந்து கொஞ்சம் அளவு வந்து கம்மி பண்ணிக்கணும். ஹை பிபியாக இருக்கவங்களுக்கு உப்பை வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கக்கூடாது, கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துக்கணும். அந்த மாதிரி வந்து எல்லா இதுவுமே வந்து கொஞ்சம் நீங்கள் மீட்ரு எடுக்கிறது வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து நம்ம டயட்டோடு சேர்த்து பண்ணோம்னா இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு நல்லாவே ஜாஸ்தியாக இருக்கும். இந்த முத்திரைகளில் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். நம்ம மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.